வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்திரும்பல் வணக்கம். பதிவு பக்கம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னு வச்சுன்னா சூப்பர் தான் ஜெயம் பட்டன் support your Annamalai channel friendly. Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோடி மூணாவது முறை ஆட்சிக்கும் போது ஆன்டி இன்கம்பரன்சிலாம் ஒன்றுமே இல்லை பெருசாக நார்த்தில். ஏன்னா இங்கே கூடி பாருங்கள், போன தடவை சொல்லி ஸ்டாலின் வந்தால் அப்படி இந்த தடவை என்ன சொல்கிறது, என்னமோ எங்களுக்கு பணம் கொடுக்கல பணம் கொடுக்கல, அதெல்லாம் இந்த தடவை ஜிஎஸ்டி கூடுதலாக தான் வருவாய் வருது, கூடுதலாக அப்பப்போ தந்துட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கு கடன் ஆகி போச்சு இந்த ரெண்டு திராவிட ஆண்டு. என்ன அதை சேர்த்துறது எண்பது வருஷம் வேணுங்கிற ரெண்டு வருஷத்தில் சம்பளம் கூடி வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்ற லட்சத்துக்கு போகுன்றாங்க. இப்படிப்பட்ட கீழ்த்தரமான ஆட்சியை வச்சுக்கிட்டு யார் நீ தரல நான் தரலன்னா நீ அப்போ எதுக்கு கவர்மெண்ட்டு கலைச்சிட்டு போக வேண்டியது தானே, நடைய கட்ட வேண்டியது தானே, அவங்க பார்த்துக்கிறாங்க. அங்கேருந்து வாங்கி சொன்னால் அப்புறம் நீங்கள் எதுக்கு இங்கே உட்காந்துருங்க? அதுக்கு என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ண ஆள் இல்லையா? அந்த கவர்னர் ரங்கராஜன் ஒருத்தர் நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தார், அவர் என்ன பண்ணி கொடுத்தாரு, என்ன பண்ணீங்க? அதே மாதிரி தான் மழை தண்ணி தேங்காததுக்கு ஒரு ஐஏஎஸ் முன்னாள் செக்ரட்டரியோட பிரதர் பண்ணார், அது என்ன பண்ணீங்க? கேட்டால் நாலாயிரம் கோடியில் வந்து பாதி செஞ்சோம் செய்யலை, பொய்யும் பெத்தலாட்டம் போட்டும். இதுக்கடையில் ஜாபர் சாதிக்கு இங்கேருந்து மித்து கடத்தி வெளியில் போய் இன்னும் விசாரிச்சுட்டு இருக்காங்க திகார் சிறையில். அது பெரிய புது பிரளயமே வரும் போல் தெரியுது. இது பார்த்தா தானே ஃபாரின்லேருந்து வேறு நியூஸ் நியூசிலாந்து அமெரிக்கா வேணும்னா எல்லா பக்கத்துலேருந்தும் இது பெரிய பெரிய இஷ்யூ ஆகும் போல் தெரியுது. அதனால் மோடி வந்தப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உதயநிதி மட்டும் இனி யார் யார் சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் இப்போ அமீர் கூட மறுபடியும் விசாரிக்க போகிறாங்க. வேறு நடிகர் நடிகைகளெல்லாம் இல்லை, யார் யார் தொடர்பு எல்லா டீட்டெயிலும் வாங்கி பண்ணுவாங்க. அது போக என்னமோ ரெண்டு ஃபோனை வேறு எங்கேயோ அந்த சென்னையில் கடல் பக்கத்தில் வீசி எறிஞ்சேன் அப்படிங்கிற அப்படி அது தண்ணியில் போட்டால் முடிஞ்சிடும். அது எங்கெங்கே பேசுகிற அப்படியே அந்த நம்பர் ட்ராப் பண்ண அவர் நம்பரை வாங்கினா எங்கே பேசினா என்ன ஏதுன்னு எல்லா டீட்டெயிலும் வாங்குவாங்க, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பாங்க. இதில் என்னென்னா இப்போது இந்த இவங்க வந்து இப்போ இந்த இதுலேயே வந்து இப்போ கெஜ்ரிவால் மாட்டிட்டா அப்படி இதில் சாராயத்தில் அது இந்த ஆந்திராவிலேருந்து கொடுத்தல அந்த கவிதா உள்ளே போயிருக்கா அப்படி பணம் வாங்கினதில். இப்போ இந்த கெஜ்ரிவாலுக்கு எதுக்கு இந்த எலெக்ஷனுக்காக எங்கேயுமே பிஎம்எல்ஏ சட்டத்தில் இடமே இல்லை எலெக்ஷன் பிரச்சாரத்துக்குன்னு சொல்லி எப்படி தான் இந்த பொன்முடி வந்த மாதிரி வெளில வர அப்படி கெஜ்ரிவால். கெஜ்ரிவாலை வர வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சோனியா, ராகுல், இந்த லாலு பிரசாத் எல்லாருமே ஜாமீனில் வெளியே இருக்கிற ஆளுகள் பூரா அடுத்து மோடி வந்தால் உள்ளே போக வேண்டிய நபர்கள் ஆச்சுங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க மோடியை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை இவங்களுக்கு. போன தடவையாவது ஏதோ சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் குட்டு வாங்கினா அப்படி ராகுல் அந்த ரப்பேல சொல்லி ரப்பேல் விமானம் அந்த இதுக்கு வாங்கினது ஆச்சுங்களா போர் படைக்கு. இப்போது ஏற்கனவே வீடியோ சொல்லியிருந்தேன், யார் யாரோ எங்கே இருந்தோ உளர்றான் காங்கிரஸ்லேருந்து அப்படி. ஒருத்தன் என்னங்கிற ஒரு ஆச்சாரியங்கிறவர், நாங்கள் திருப்பி ஒரு ராமர் கோயில் கட்டுவோம், அந்த ராமர் இடிப்போம், இந்த மாதிரிலாம் வேண்டாம் சர்ச்சை பண்ணுறது, சும்மா இருப்பாங்க. நல்லா ஐநூறு வருஷம் கணக்கு பண்ணி நீ பண்ண வேண்டியதை இத்தனை நாள் இருந்தியே, என்னத்தை பண்ண ஆறு வருஷமாக இருந்து யாரை கட்டினப்பறம் ஸ்டிக்கர் ஒட்டுறது இல்லை நான் கட்டுறேங்கிறது என்ன இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ கூடி பாருங்கள், உதயநிதி இது அங்கங்கே சனாதனத்துக்கு போட்டிருந்தாங்க, அதெல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி கேட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். அது சும்மா விட மாட்டாங்க. ஒரு பக்கம் உதயநிதிக்கு அது இருக்குது, ட்ரக்கு கேஸ் இருக்குது. நீங்கள் அநேகமாக அதை ரெண்டு மூணு மாதத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வர்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுபோக அண்ணாமலையோட பாத யாத்திரை, எம்பியான மே மந்திரி ஆக்குறாங்களா, அதெல்லாம் இப்போ டைப் போயிட்டுருக்கு. அது தவிர பார்த்திங்கன்னா கோயில் குளத்துக்குலாம் அமித்ஷாவோட ஒரு பாத யாத்திரை ஸ்பெஷலாக கிராமத்தை நோக்கியெல்லாம் போக போகிறாரு. அது நடக்க போகுது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பத்து சீட்டு இப்போ இங்கே பன்னெண்டு சீட்டு உறுதி, இன்னொரு ஏழு எட்டு சீட்டு வந்து ஆசிலேஷன் இருக்குது, அதுலேயும் கூடி மாறலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அண்ணாமலை பர்சன்டேஜும் சீட்டு எங்கேயோ போயிடுச்சுன்னு வச்சுங்க, இவெல்லாம் காணாமல் போயிடுவான். ஏன்னா அதுதான் பேஸ் உங்களுக்கு ஐநூறு நாளைக்கு அங்கங்கே பண்ண போகிறாரு எல்லாம். அது மந்திரியாக இருக்கார், இல்லாமல் வந்து எல்லாருக்கும் பண்ணி கொடுக்கணும். மோடிட்ட இதில் தினகரன் பண்ணிலாம் கூடி மந்திரிக்கு சான்ஸ் இருக்குது ஒரு எம்ஓஎஸ்க்கு. அப்போது இங்கே ஆட்டம் கண்டுரும் ஏடிஎம்கே. பழனிசாமி இல்லாமல் வேறு மாதிரி உருமாறும். அங்கேயும் அதே மாதிரி தான் திமுகவில் வரிசையாக எல்லா மந்திரிகளும் எல்லாம் உள்ள அதுவும் ஆட்டம் காணும். அது வேறு மாதிரி ரூபம் எடுக்கும். ஜஸ்ட்டு முன்ன பின்ன அவ்வளோதான். அதாவது எப்போ ஒன்று வச்சுங்க, இப்போ காங்கிரஸ் ஏன் அழிஞ்சு போச்சு? அத்தனை வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் ஆரம்பிச்சது. அது இப்போ இவ்வளோ பிஜேபி இருக்கிற நிலமையிலிருந்து ஒன்று. இதே தான் இவங்க ரீஜியல் பார்ட்டி, இவன் என்ன பண்ணுமோ அதை பண்ணாமல் இன்னொருத்தரை கை காட்டுறது. அப்போ இந்த சித்தாந்தம் நூறு வருஷம் பக்கம் பக்கம் ஒளிஞ்சு போக போகுது. அதனால் எலெக்ஷனுக்கு அப்புறம் நிறையா பேர் யங்ஸ்டர்ஸ் ரெண்டு திராவிடத்துலேருந்து மாற சான்ஸ் இருக்குது அண்ணாமலைட்டு. இது விஜய் சீமாலாம் பொருட்டே இல்லை. மிஞ்சி போனால் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுப்பாங்க, அவ்வளோதான். அதான் உண்மை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மயிலாடுதுறையில் முன்னாடி ஒரு மணிசங்கர் ஐயர்னு ஒருத்தர் இருந்தார் காங்கிரஸில். அவரும் ஒரு பத்தாவதுக்கு ஒரு பிட்டை போடுறார். எல்லாமே பிஜேபிக்கு சாதகமாக தான் பண்ணித்தராங்க. இந்த ப இந்த தேர்தல் அறிக்கையை சீமா சிதம்பரம் எழுதினாரா யார் யார் எழுதினான்னு தெரில. இல்லை, அது ஒரு குளறுபடி. அது முஸ்லீம் தான் அந்த டாக் போயிட்டு இருக்கு. இப்போ இவர் என்னங்கிறாரு, பாய்சன் அடிவரடியாகவே ஆகிட்டார். என்ன அவர் அணுகுண்டெல்லாம் அங்கே இருக்குது, இல்லை மோசமான நபர்லாம் அங்கே உட்காந்தாங்கன்னா நம்மளை அழிச்சிருவான். எந்த உலகத்தில் இருக்காங்க அதில் இப்போ தான் தூங்கி எந்திரிக்க அப்புறம் சுதந்திரம் வந்துன்னு சொல்கிற மாதிரி அங்கே புல்வாமாவே போய் தாக்கினோம் பிஜேபியில் சொல்கிறாங்க. புல்வாமாவே தாக்கிற எந்த லோகத்தில் இருக்கீங்க? பாகிஸ்தான் மதிக்க வேண்டும் என்று கூறி அவர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நாடு இப்போது முன்போல இல்லை, இது புதிய இந்தியா, யாருக்கும் அஞ்ச மாட்டோம், யாரை பார்த்தும் பயம் ஓட வேண்டாம். ராகுலின் கட்சியாக இருக்கும் காங்கிரஸ் பாகிஸ்தான் தீவிரமாக செயலுக்கு அடிக்கடி மன்னிப்பு கோரும் கட்சியாகவும் பாதுகாவலியாக இருக்குது. சைனா பாகிஸ்தானுக்கு அடிவரடியா என்ன? அதனால் பயங்கரவாத தாக்குதல் ஐபிஎஸ் அதிகாரி சம்பந்த ஐ ஐபிஎஸ் அதிகாரி ஹேமந்த் கார்கே சுட்டு கொன்றது அஜ்மல் கசப் அல்ல, ஆர்எஸ்எஸ்ஆர் இப்படி நிறையா என்னமோ உளறான். வாய்க்கு வந்தாலும் அந்த அந்த காங்கிரஸ்லேயே இல்லை, எங்களுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க காங்கிரஸ். எப்படி அந்த இதுக்கு சொன்னாங்களோ பெட்ராக்கும் அவன் மாதிரி. ஸோ இவங்களுக்கு ஒன்றும் ப்ராக்டிக்கலாக சொல்கிறதுக்கு ஒன்றும் வக்கு இல்லை. இல்லை ஊழல் பேர் வழி எத்தனை காலமாக இவர் செஞ்சிட்டார், வெட்ட வெளிச்சம் எரிஞ்சு போச்சு. ஏன் காங்கிரஸு ஏடிஎம்கே இந்த மாதிரி திமுக ஆளுந்தெல்லாம் கூடி இந்த தடவை தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே காங்கிரஸ்காரர்களே மாற்றி ஓட்டு போட்டுருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் பார்லிமெண்ட்டில் நானூறுனார். நானூறு வருதோ இல்லையோ, த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் கூட்டணியோடய கூடி வச்சுக்கலாம் நீங்கள், அப்படி வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் ஆட்டத்தை. இதில் இந்த நோட்டு அடிக்கிற மிஷினை சிதம்பரம் கொடுத்தாருன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அந்த நாடு எப்படி போய் போச்சு பாகிஸ்தான். இன்னும் பாகிஸ்தானுக்கும் சைனாக்கும் இங்கேருந்து வாழ பிடிச்சிட்டு இருக்காங்க இந்த காங்கிரஸ், திமுக, சில கட்சிகள். அப்போ அங்கேயே இருக்கலாம், இங்கே எதுக்கு இருக்கீங்க? இங்கே இருந்துட்டு வாழாங்க நீட்டுறதா, தலையாக விடுறதா? ரொம்ப டேஞ்சர்ஸ். இது ஒன்றும் இல்லை, மக்கள் புறக்கணிச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக பேசாமல் போயிடுவானுங்க. நீ அதை தூக்கி தலையில் வச்சுட்டீங்கன்னா அப்படி தான். சரி, இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த அரசு சமூக நீதி சொல்லிட்டு திமுக கொள்ளையடிப்பவர்களுக்கும் கள்ளச்சாராயம் போதை மருந்து கடத்தவர்களுக்கும் கண்டுகொள்ளா திமுக அரசு ஏழை எளிய மக்கள் மீது மட்டும் தங்கள் அதிகாரத்தை காட்டி வருகிறது அப்படி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் ஒகேனக்கல் வனப்பகுதி பூர்வகுடி மக்கள் தமிழக வனத்துறையினர் வலுக்கட்டாயமாக வெளியேற்றம் செய்தும் காணொலிகளும் மிகுந்த அதிர்ச்சி அளிக்குது. பூர்வகுடி மக்கள் உடைமைகளை தூக்கி எறிந்தும் கூரையை பீத்தெறிந்தும் பெண்கள் குழந்தைகள் என்று பாராமல் பலவந்தம் வெளியேற்றியும் மக்கள் பணத்தை ஊழல் செய்து கொள்ளையடிப்பவர்களும் கள்ளச்சாராயம் போதை மருந்து கடத்துபவர்களையும் கண்டுகொள்ளா திமுக ஏழை மக்களை வஞ்சிக்கிறான். அதே மாதிரி தான் இந்த தண்ணி வந்தது பாருங்கள், பொய்யும் பொருட்டும் அத்தனை பண்ண இத்தனை பண்ணணும் சென்னையில், தூத்துக்குடியில். அவளுக்கு முறையான வீட்டு வசதி ஏற்பாடு அதிகார துஷ்பிரயோகம் திமுக அரசின் இந்த அடக்குமுறைக்கு வன்மையாக கண்டனம்னு சொல்லிட்டார். தான் ஏழை பண்ணுவான். வேங்கைவயல் மலத்தை பற்றி ஒன்றும் பேச மாட்டான். தூத்துக்குடி சம்பவம், அந்த இது தண்ணி, இந்த மாதிரி நிறையா எதுவுமே மக்களுக்கானது கிடையாது. சொல்லவும் பீத்திக்கிறது எல்லாம் செஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாக்குறுதி ஒன்றும் நிறைவேற்றலை, ஒன்றும் அஞ்சு பர்சன்ட் கூட உருப்படி இல்லை. அது யாரோ பத்திரிகையாளர் பேசினா அவனை தூக்கி அவன் பின்னாடி அத்தனை போலீஸு எல்லாம் பணம் விரயம் பண்ணி போய் கோர்ட்டுக்கு அங்கேயும் அலக்கடிக்கிறது. ஏன்னா ஏடிஎம் கேஸை போட்டால் உண்மையை சொல்கிறான் அப்படியே திமுக. திமுகவுக்கு லட்சணத்தை தான் சொன்ன, அப்படி புதுசாக ஒன்றும் இல்லையே, முன்கூட்டி சொல்கிற அப்படி சில தகவல் வரும். எப்படி அண்ணாமலை சொல் ஒன்றும் வேண்டாங்க, அண்ணாமலை இவ்வளோ தூரம் சொல்கிறார்ல, ஆவின் விழுன்னு சொன்னார்ல, ஏன் அண்ணாமலை பிடிச்சி வைக்க வேண்டியது தானே? வச்சு பாரும், அப்புறம் தெரியும். சும்மாவே கேட்க வேண்டாம். திமுக தன்னைத்தானே அழிய போகுது, எல்லாம் உள்ளே போகிறோம். அண்ணாமலையை பிடிச்சி பாரு, கொஞ்சம் முன்னாடியே போயிடலான்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம். நன்றி செய்தி.